Hi viewers, இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் இன்று UG TRB BRT எக்ஸாமுக்கான ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இண்டிவிஜுவலாக வந்து இன்றைக்கி வந்து மெயில் வந்திருக்கும். ஸோ அந்த மெயிலில் வந்து February 4 வந்து எக்ஸாம் பற்றின தகவலை வந்து கொடுத்துருப்பாங்க. February 4 தான் வந்து எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு, ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் யூசஸ் பற்றி ஆல்ரெடியே வந்து அவங்க பத்திரிகை செய்தி வெளியிட்டிருந்தாங்க. பிஃபோராக அன்னைக்கு நீங்கள் எந்த ஹால் டிக்கெட் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கீங்களோ அதே ஹால் டிக்கெட்டை வந்து இந்த எக்ஸாம் டேட்டில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெயிலை வந்து இன்றைக்கி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயில் சென்ட் பண்ணியிருப்பாங்க. அதோடு பற்றி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிஎம்ஆர்எஃப் அதுக்கான மெயிலுமே இன்றைக்கி வந்து டிஆர்பிலேருந்து வந்துச்சு, ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. நம்ம அதை பற்றின தகவலை வந்து டிஆர்பிக்கு வந்து நம்ம செய்தி குறிப்பு வந்து அனுப்பிச்சிருந்தோம். அதுக்கும் வந்து TRB தகவல் வந்து ரிப்ளை பண்ணி நம்மளுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க சிஎம்ஆர்எஃப் எக்ஸாம் பற்றி. ஓகே, ஸோ இன்றைய மதியம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் UG TRB BRT exam தேர்வுகளுக்கு வந்து மெயில் வந்து ரிசீவ் ஆகிருக்கும் இந்த ஹால் டிக்கெட் பற்றினான தகவல். ப்ளஸ்ஸு அது இல்லாமல் சிஎம்ஆர்எஃப் எக்ஸாமுக்கு நீங்கள் ஏதாவது வந்து உங்களோட கிரீவன்ஸ் ஏதாவது சொல்லியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கான ரிப்ளைவும் இன்று உங்களோட இண்டிவிஜுவல் மெயிலுக்கு வந்து ரிசீவ் ஆகிருக்கும். சரிங்களா? ஸோ அந்த மெயிலில் வந்து UG TRB BRT எக்ஸாமுக்கு இந்த எக்ஸாம் டேட் பற்றின ஒரு கன்ஃபர்மேஷனும் ஹால் டிக்கெட் பற்றியும் தகவலும் வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ எந்த ஹால் டிக்கெட் வந்து நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆல்ரெடி வந்து பத்திரிகை செய்தியில் அவங்க தெளிவாக வந்து சொல்லியிருந்தாங்க. நீங்கள் எந்த ஹால் டிக்கெட் வந்து பிஃபோராக வந்து ஜனவரியில் எக்ஸாம் டேட் போட்டால் அந்த ஹால் டிக்கெட்டே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தகவல் வந்து இன்றைக்கி எல்லாருக்கும் இண்டிவிஜுவல் மெயிலாக வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதான் வந்து இன்றைய ஆசிரியர் தேர்வு வாரியம் மெயில் வந்து சென்ட் பண்ண தகவல். சரிங்களா? ஸோ இந்த ஒரு செய்தி குறிப்பை கொடுக்கணும் இந்த வீடியோ மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.